நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்ட் சிக்ஸ் வீடியோவை பற்றி பார்க்கலாம். குட்டி நாயை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றது. குட்டி நாய் பொதுவாக வந்து அதனுடைய தாயிடம் இருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே தான் எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அது ஓரளவுக்கு சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், அதனுடைய க்ரோத்தாக இருக்கட்டும், தாய்ப்பால் எந்த அளவுக்கு குடிக்குதோ அந்த அளவுக்கு குட்டி நாய்ங்களுடைய வளர்ச்சி வந்து முக்கியமாக அதில் பங்கு இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நாற்பத்தஞ்சுக்கு நாளைக்கு மேலே நம்ம எடுத்த உடனே கண்டிப்பாக அவசியம் தடுப்பூசி போடணும். முறையான தடுப்பூசி நாற்பத்தஞ்சு நாளில் ஃபஸ்ட்டு தடுப்பூசியும், இரண்டாவது தடுப்பூசி அதிலிருந்து இரு இருபது நாள் கழித்து, அதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் கழித்து தொடர்ந்து ஒரு மூணு ஊசி தடுப்பூசி கண்டிப்பாக செலுத்தணும். ஏன் தடுப்பூசி செலுத்துகிறோன்னா, நாய்களுக்கு வர விஷ நோய்கள் இடமிருந்து தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக தடுப்பூசியை நம்ம செலுத்தணும். செலுத்திட்டு நாய்களுக்கான முறையான கிருமி மருந்து கொடுக்கணும். அதாவது குடற்புழு நீக்கம் மருந்து வந்து குட்டிங்கள்லேருந்து ப்ராப்பராக பண்ணிட்டு வரணும். அது போக என்னென்ன சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.